கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்குள்ள ஒரு செம்ம சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கு. அதாவது இனிமே பசங்க யாராச்சும் லீவ் போட்டாங்க சொல்லாம கொள்ளாம அப்படின்னா அடுத்த நாள் அவங்க ஸ்கூலுக்கு வர்றப்ப அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வரணும், கட்டாயம் கூட்டிகிட்டு வரணும், அப்போதான் உள்ள அலோவ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்குலர் பயங்கரமாக போயிருக்கு. நல்ல விஷயம் உண்மையிலே. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து இல்லாததெல்லாம் ஒன்றும் கிடையாது, அன்அஃபீஷியலாக நடந்தது. ப்ரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் கட்டாயம். ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சர்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இடையில ஒரு கம்யூனிகேஷன் எப்பயுமே இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அந்த கம்யூனிகேஷன் கேப்புன்றது ரொம்ப பெருசாக இருக்கும் பேரண்ட்ஸுக்கும் ஸ்கூலுக்கும் இடையில. பசங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு ஸ்கூலுக்கு தெரியாது, ஸ்கூல் என்ன பண்ணுறாங்கன்னு வீட்டுக்கு தெரியாது. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பசங்க நம்மளாம் கட்டடிக்காததான், அதெல்லாம் அடிச்சது தான், இல்லாமலாம் கிடையாது. நம்மளையும் கூட்டிட்டு வர சொல்லலையா, கூட்டிட்டு வர சொன்னாங்க தான். ஆனால் நம்ம வந்து யாரையாச்சும் ஒருத்தரை கூட்டி போயிட்டு இவர் தான் அவர் அப்படின்னு சொல்லி ஸ்கூலை நம்ப வச்ச காலம் எல்லாம் உண்டு. உள்ளூருக்குள்ளேயே இதுதான் நடந்தது. இப்போ அந்த சொல்றாங்க இல்லையா லீவு, இந்த கட்டடிச்சுட்டு போறது, பட் அதெல்லாம் வந்து எந்த ஸ்டாண்டர்டுக்கு மேலே அப்படின்றதையும் தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அதாவது ஒரு 8வதுக்கு மேலே 9வதுக்கு மேலே இவங்க எல்லாம் வந்து வரல அப்படின்னா அடுத்த நாள், ஏன்னா அது ஓரளவுக்கு வந்து ஊர் சுற்றுற வயசு அப்பத்தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ நம்பவும் முடியாது, 6வது 7வதுலாம் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு கண்ட மேனிக்கு கண்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நினச்சி பாருங்க, முன்னாடிதான் வந்து பேரண்ட்ஸுக்கு பசங்க பிள்ளைய பயந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு தான் பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு வார்த்தை பேசினா ஏதாச்சும் பண்ணிக்குவானோ சார். நிறைய நடந்திருக்கு. போனை பிடிக்கிட்டு போனதுக்கெல்லாம் புணமான கதையெல்லாம் நிறைய இருக்கு இங்கே படிக்கிறோம் நம்ம. முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. ஆனா இது வந்து பசங்களை கண்டிக்கிறதுக்காக கிடையாது, பேரண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு திட்டுறதுக்காக கிடையாது. சார் என்ன பண்றாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பா இந்த ஒரு இது பிரிட்ஜு வந்து இருக்கணும். அதுக்கு இன்னொன்னும் கூட பண்ணலாம். அதாவது அவங்கள கூப்பிட்டு, ஏன்னா இப்ப நினைச்ச நேரத்துக்கெல்லாம் யார் கவர்மெண்ட் ஸ்கூல்ல யாரு பெரிய பெரிய கவர்மெண்ட் அதிகாரிகளோட பிள்ளைகளா படிக்குது, அவங்களே படித்தாலும் உடனே கூப்பிட்ட வேகத்துக்கெல்லாம் ஓடி வர முடியுமா? முதல்ல அவன் போகணும், வீட்டில் சொல்லணும், அவன் சொன்னாதான் விஷயமே வெளியில தெரியும். இந்த கம்யூனிகேஷன் கேப்பை எப்படி ஃபில் பண்ண போறீங்க? இந்த எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப்பு, குரூப்பு கீப்பு அதெல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ஏன் அதெல்லாம் நீங்க யூஸ் பண்றது? அந்த டிஜிட்டலைஸ்க்கு போங்க. உங்களுக்கு தேவை என்ன? பெற்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். பெற்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதை நீங்க அதை வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்றதுன்னு பாருங்க. அதாவது நீங்க ஒரு எஸ்எம்எஸ் பிளாட்ஃபார்ம் வச்சுங்க, அலர்ட் போடுங்க, ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லுங்க, இதுக்குன்னு ஒரு ஆப்பை கிரியேட் பண்ண சொல்லுங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். பெற்றவங்களுக்கும் புள்ள எக்காடு கட்டு போதுன்ற நினப்புலாம் கிடையாது.
திடீர்னு ஒரு நாள் முத்தி போற அன்னைக்கு தான் எல்லாமே தெரியும். இந்த போதகையெல்லாம் இருக்கும், அது இந்த ஹோமுக்கு போறப்ப தான், அந்த மறுவாழ்வு மையத்துக்கு போற அந்த ஸ்டேஜில் தான் பெற்றவங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் ஒன்றும் தெரியாது. எந்த பெற்றவங்களும் பிள்ளைய கெட்டு போகணும்னு நினைக்கிறதில்ல, படிக்கணும் போகணும் நல்லா வரணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் இப்படி நீங்கள் கொண்டாந்து கொடுத்துட்டீங்களே, ஏன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளையெல்லாம் டெய்லி எங்கேயாவது வேலை கொத்து வேலைக்கு போகும், கொளுத்து வேலைக்கு போகும், இல்லாட்டி அன்னன்னைக்கு வியாபாரத்துக்கு எங்கேயாச்சும் வெளில போவாங்க. அதை ஒரு நாள் விட்டு விட்டு அங்கே வரணும் அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. முதல்ல இவங்க வர மாட்டாங்க, என் பொழப்ப விட்டு நான் இங்கே வரணும் போட ஸ்கூலுக்குள்ள வர முடியாது, அவன் போகவே மாட்டான், ஜாலியாக இருந்துருவான். யோசிச்சு பாருங்களேன், இது நல்லது. ஆனால் அதை எப்படி நீங்கள் செயல்படுத்தி அவங்க இங்கே வரணும். கம்யூனிகேஷன் தான் உங்களோட பெரிய ட்ராபேக். அந்த கம்யூனிகேஷனை எப்படி கரெக்ட் பண்ணுறது அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். சொல்லலாம், இந்த மாதிரி உங்கள் பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல, நீங்கள் என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்து என்ன ஏதுன்னு கேளுங்க, நாம உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பையனை பற்றி கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நீங்களும். அப்படி சொன்னீங்கன்னா வருவாங்க. இது பேரண்ட்ஸுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்கு. இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நாள் சார் வீட்டுக்கு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு சார், அவன் எப்படி சார் ஸ்கூலுக்கு வருவான்? அவன் அவன் நிஜமா வீட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம், ரேரா இருக்கு. அதனால இந்த கம்யூனிகேஷன் கேப்பை எடுத்த இனிஷியேட்டிவ் நல்ல இனிஷியேட்டிவ். ஆனா அதை சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு என்ன வழின்றதை தயவு செய்து பாருங்க, விட்டுறாதீங்க. இதையும் வந்து ஏதோ ஒரு இதுல விட்டுற, இதுக்காக இறங்கி ஏதாச்சும் அந்த கேப் அது அவங்களுக்கும் சிரமம் இல்லாம உங்க சைட்லையும் நீங்க சொல்ல வேண்டியதை சொல்றது எப்படி சொல்றது அப்படின்ற விஷயத்தை யோசிச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் எல்லாம் செம்ம ஹாப்பியா இருக்கும்.